முன்னொரு காலத்துல தண்டகாரண்யத்துல சிவபெருமான் ராமனுக்கு உபதேசித்ததானது ரகசியமான பரம ரகசியமான சிவகீதை பிரம்ம வித்யானது. இவரோ பரமேஸ்வரன், எல்லாத்துக்கும் ஆதி. அப்புறம் சொன்னவர் இவர், கேட்டவர் ராமச்சந்திர பிரபு. அவர் யார் அப்படின்னா அவரும் வேதத்துக்கு சம்பந்தமானவர் தான். எப்படி அப்படிங்கிறத வால்மீகி மகர்ஷி தன்னுடைய வால்மீகி ராமாயணத்துல சொல்றார். வேத வேத்யா பரோ பும்சி ஜாதோ தசரதாத்மஜே. வேதம் யார புகழ்ந்து பேசுறதோ அவர் தசரதரின் புத்திரனாக அவதாரம் பண்ணார். வேத பிரசாத சாதீஸ் வேத பிரசாத சாதி சாட்சாத் ராமாயணமாத்மனஹ. வேதம் என்ன படித்து அப்படின்னா அதுவே ராமாயணமாக வந்து பிறந்திருத்தான். யார் வாக்கு மூலம் அப்படின்னா பிரச்சேதசு அப்படின்னு சொல்லப்படுற வால்மீகியுடைய வாக்கிலிருந்து வேதமே ராமாயணமாக வந்தது, வெளிப்பட்டது. ரா வேதம் சொன்ன பரம்பொருள், வேதம் போற்றும் திருமால் ராமனாக அவதாரம் பண்ணார். அதனால சொல்றவர் வேதஸ்வரூபி, கேட்கிறவர் வேதத்தோட சம்பந்தம் உடையவர். அப்படிங்கிறதுனால பிரம்மம் அப்படிங்கிறதுக்கு என்ன பேர் அப்படிங்கிறதுக்கு என்ன பிரம்மம்னா என்ன, பிரம்மத்தை தான் குறிக்கிறதா அப்படின்னா வேதத்துக்கும் பிரம்மம்ங்கிற பேரும். வேதத்தினால ரெண்டு மூர்த்திகள் ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்டதுனால இது ஒரு பிரம்ம வித்தை அப்படின்னு சொல்லப்படுறது. கைவல்ய மோட்சத்தை கொடுக்கறதாக இருக்கு. இதை பத்தி தான் ரிஷிகள் எல்லாம் பேசிக்கிறார். அந்த முதல்ல ஒரு பதினாலு ஸ்லோகத்துல இவர் யார் அப்படின்னா நினைத்த மாத்திரத்தில் மோட்சத்தை கொடுக்கிற சிவபெருமான். நினைத்த யாராவது ஒரு ஜீவன் நினைச்செடுத்தா அவரை பத்தி நினைச்சாலே ஒரு மோட்சத்தை கொடுத்துருவார். அவர் சொன்ன சிவகீதையும் நினைத்த மாத்திரத்தில் மோட்சத்தை கொடுக்கும். இது யாரார் யாராருக்கு சொன்னா அப்படின்னா இதுல ஒரு ரகசியத்துக்குள்ள ஒரு ரகசியத்தை சொல்றார். முதல்ல ஸ்கந்த பகவான் சனத்குமாரர்களுக்கு சொன்னார் அப்படின்னு. ஸ்கந்த பகவானுக்கு எப்படி வந்திருக்கும் அப்படின்னா முதல்ல இந்த சிவகீதைய இதுல தெரிஞ்சுக்கலாம் நம்ம. இதுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்கு. ஓமாம்புலியூர் அப்படிங்கிற கஷேத்திரத்துல எல்லா தாத்பரியங்கள் எல்லாத்தையும் பரமேஸ்வரன் அம்பாளுக்கு உபதேசம் பண்ணார். அந்த நேரத்துல ஸ்கந்த பகவான் உள்ள போ பிரவேசம் பண்றதுக்கு அனுமதி இல்லை, யாரையும் உள்ள விடப்படாது அப்படின்ட்டார் பரமேஸ்வரன். ஒரு வண்டு உருவத்துல வந்து அம்பாளுடைய கேசத்துல இருக்கிற ஒரு மலர்ல உட்கார்ந்துட்டு சுவாமி என்ன சொன்னாரோ அதையெல்லாம் கேட்டுட்டார் ஸ்கந்தமூர்த்தி. நம்ம முருகப்பெருமான் அவ்வளவு லீலை பண்ணியிருக்கார். அப்படி அவர் கேட்டதை சனத்குமாரர்களுக்கு சொல்லியிருக்கார். இதுக்கு எங்க இருக்கு உள்ள அப்படின்னா அம்பாளுக்கு தான் முதல்ல சொல்லியிருக்கார் முருக. ஆனா புக் இதுல எப்படி வருது நூல்ல அப்படின்னா ஸ்கந்த பகவான் சனத்குமாரருக்கு சொல்லியிருக்கார், சனத்குமாரர் வியாசருக்கு சொல்லியிருக்கார், வியாசர் கருணை கொண்டு எனக்கு உபதேசித்தார் அப்படின்னு சூத பௌராணிகர் சொல்றார். அதனால என்ன தெரிகிறது அப்படின்னா இது குருமுகமாக உபதேசிக்கப்பட்டு எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். ஒரு குரு மூலமாக. ஏன்னா இதுக்குள்ளேயே ஒரு குரு வரப்போறார். சித்தர்களுக்கெல்லாம் யாரு குருவோ அப்படியாப்பட்ட அகஸ்தியர் வரப்போறார். அவர் தான் அந்த வழியை காமிக்கிறார் ராமபிரானுக்கு. அகஸ்தியோ பகவான் ரிஷிகி, பரமேஸ்வரனுக்கு சமமாக தபஸ் பண்ணவர். வடக்கு பார்வதி கல்யாணத்தும் போது வடக்கானது ரொம்ப தாழ்ந்து போயிடும். எல்லா ஜீவராசிகள் அத்தனை பேரும் கைலாசத்துக்கு போயாச்சு பரமேஸ்வரனுக்கும் பார்வதி தேவிக்கும் நடக்கிற கல்யாணத்தை போய் பார்க்கறதுக்கு. பரமேஸ்வரன் எல்லாரும் உலகத்துல பாரமானது வடக்கு பக்கம் வந்துருத்து, தெற்கு பக்கம் ஒருத்தர் அனுப்பணும் அப்படின்னார். யாரு அப்படின்னு அகஸ்தியரை போக சொன்னார். அகஸ்தியர் கேட்கிறார் பரமேஸ்வரன், நான் தெற்கு பக்கம் போனா நான் எப்படி கல்யாணத்தை பார்ப்பேன்? பரமேஸ்வரன் சொல்றார், நீ எங்கெந்த கஷேத்திரத்தெல்லாம் போய் நீ தரிசனம் பண்றியோ அந்தந்த கஷேத்திரத்தெல்லாம் உனக்கு பார்வதி கல்யாணம் கிடைக்கும். இப்ப சவுத்துல போனா எங்க பார்த்தாலும் அகஸ்தியேஸ்வரர் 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 கோவில் இருக்கும். அந்த ஆலயங்கள் எல்லாம் அகஸ்திய பகவான் தன் கையால பிரதிஷ்டை பண்ணி சுவாமியை பூஜை பண்ணி அங்க பார்வதி பரமேஸ்வரர் கல்யாணத்தை தரிசனம் பண்ணிருக்கார். அப்ப சொல்றார் பரமேஸ்வரன், நான் வடக்கு பக்கம் நான் இருக்கேன், நான் இருந்து பேலன்ஸ் பண்றேன், இத்தனை பேர் வெயிட்டையும் என்ன ஈக்குவலா நீ தபஸ் பண்ணதுனால தெற்கு பக்கம் போய் பொதிகை மலையில போய் தபஸ் பண்ணுங்கோ அப்படின்னு சொன்ன குருமுனியான கும்பமுனி தான் இந்த பக்கம் ராமச்சந்திரமூர்த்திக்கு குருமுகமாக இதையெல்லாம் உபதேசம் பண்ற, இந்த வழியெல்லாம் உபதேசம் பண்ற. பிராமணாளுடைய பெருமையெல்லாம் பேசப்படும். வேத பிராமணாளுடைய பெருமை. திரிகால சந்தியாவந்தனம் பண்ணி பிரம்மைக்கியம் பண்ணி அப்படிங்கிறது நம்மளுடைய சாதாரண அந்தன குலம், நம்மளுடைய கடமை.
அக்னிஹோத்திரம் பண்ணி தேவர்களுக்கு ஹவிஷெல்லாம் கொடுத்து, அதனால இவாளுக்கு என்ன சொல்றாருன்னா திருஞான சம்பந்தர் சொல்றார், இவாள்லாம் சாதாரணமானவா நினைச்சிடாதீங்க. பூமியில இருந்துட்டு திரிகால சந்தியாவந்தனம் பண்ணி அக்னிஹோத்திரங்கள்லாம் பண்ணிட்டு அனு அனுஷ்டிக்க வேண்டியதை எந்த ஒரு குறையும் இல்லாம அனுஷ்டிக்கிறவாளுக்கு பேர் பூசுரர்கள்ங்கிற. பூமியில இருக்கிற தேவர்கள் பூசுரர்கள். இவ என்ன பண்றா அப்படின்னா, இந்த பூமியில என்ன பூமிக்கு என்ன வேண்டுமோ அதை அந்த அர்க்கியங்கள் கொடுத்து அவிசு கொடுத்து எல்லாம் பண்ணதுனால தேவர்கள்ட்டேந்து வாங்கி கொடுக்குறா. தேவர்களுக்கு இவா கொடுக்கிற அந்த ஹவிசுனால தேவர்கள் சந்தோஷப்பட்டு மாதம் மும்மாறி மழை பெரிய பொழியறது. யாரு காரணம் அப்படிங்கிறத சொல்றாரு அப்படின்னா, யாரு திரிகால சந்தியாவந்தனம் பண்ணி பூமிய ஈரம் பண்றானோ அவன் அவன் அவனுடைய அந்த பூமி ஈரமானதுனால மாதம் மும்மாறி மழை பெய்யறது. அதிவிருஷ்டி அனாவிருஷ்டி இல்லாமல் மழை பெய்யறது. தேவர்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறது யாரு அப்படின்னா இந்த வேள்விகள் பண்றவாதான், ஹோமம் பண்ற பிராமணா தான், இந்த வைதிகர்கள் தான் அதுக்கு எல்லாம். அவளை எப்படி சொல்றா அப்படின்னா, அவள்லாம் காமதேனு போல. தேவர்களுக்கு இவாள்லாம் காமதேனு. காமதேனுன்னா ஆத்துல ஒரு பசுமாடு கட்டி வச்சிருந்தோம்னா எப்ப வேணாலும் போய் பாலை கரைஞ்சு காப்பி போட்டு குடிக்கலாம். குழந்தைகளுக்கு பசிச்சதுன்னா கூட உடனே பாலை கறந்து காய்ச்சி கொடுக்கலாம். அப்படி ஆத்துல குழ பசுமாடு இருந்தா எப்படி, ஒரு காமதேனு இருந்தா எப்படி அனுகிரகம் கிடைக்குமோ அது போல தேவர்களுக்கு ஹவ்ய கவ்யாதிகள்லாம் கொடுக்கிற இந்த அந்தணர்கள் பூசுரர்கள் இருக்காளே அவ காமதேனு போல. ஏன் சொல்ல வர்றார் அப்படின்னா, இந்த சிவகீதை போல உயர்ந்த ஞானம் உடைய நூல்களை அதை சிரவணம் பண்ணி ஞானபரமான சிவபக்தி பண்றதுக்கு தேவர்கள் எல்லாம் கொஞ்சம் இடையூறு கொடுக்கிறாளாம். என்ன காரணம் அப்படின்னா, எல்லோரும் இந்த ஞானபரமான வழிக்கு போயிட்டா நமக்கு யாரு, எந்த பிராமணா வந்து நமக்கு அர்க்கியம் கொடுத்து ஹவ்ய கவ்யாதிகள்லாம் கொடுப்பா? இந்த ஒரு விஷயம் தெரியுது. சிவபக்தாளுக்கு எங்கேயாவது வந்து தேவர்கள் எகென்ஸ்டா நிற்க முடியுமா? முடியாது. தேனமர் பொழில்கொளாலை விளை சென்னல் துண்ணி வளர் செம்பொன் எங்கும் திகழ நான்முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறை ஞான ஞான முனிவன் தானுரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறைசெய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வரானே நமதேன். திருஞான சம்பந்தர் சொல்லியிருக்கார், நாளும் கோளும் சிவபக்தி பண்றவாளுக்கு நன்மையே செய்யும். அதனால நம்ம பயப்பட வேண்டாம்.
ஞான சாதகர்களுக்கெல்லாம் இந்த இல்லற வாழ்க்கையில இருக்கிறவா போல அவ்வளவு ஈடுபாடு இருக்காது. தேவர்கள் கொஞ்சம் இடைஞ்சல் கொடுத்து மனசுல சஞ்சலத்தை உண்டு பண்ணி ஏகாகிர சித்தியோட நான் பக்தி பண்ணுவேன்னு நினைக்கிற ஒருத்தனுக்கு தேவர்களால இடைஞ்சல் வரும். அது அவளுடைய சுபாவம். ஆனால் யாரு வந்து தடுத்தாலும் என்னைய ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு ஏகாகிர சிவபக்தி பண்றவனுக்குத்தான் இந்த சிவகீதை அப்படிங்கிற உபதேசம் பலனளிக்கும். ஏதோ ஒரு பேதமான விஷயமாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். இது ஒரு பேதமான விஷயம் இல்லை. சிவபக்தினா சிவபெருமான்னா இது வந்து ஐயர் ஐயங்கார் அப்படிலாம் ஒண்ணு நினைக்க வேண்டாம். யாதொரு தெய்வத்தை வணங்கினாலும் அங்கு மாதுருபாகரே அனுகிரகம் பண்ணுவாருங்கிற மனோபாவம். அது எங்க பரமேஸ்வரன் நான் எல்லாரையும் பார்க்கிறேன். எங்க நடராஜாட்ட தட்சிணாமூர்த்திட்ட நான் எல்லா தெய்வங்களையும் பார்க்கிறேன் அப்படிங்கிற மனோபாவம். நான் சுவாமிக்கு பூஜை பண்றேன், ஆத்துல நித்திய சிவ பூஜை வச்சிருக்கேன், அதுலயே எல்லா எல்லா தேவதைகளும் அதுக்குள்ளேயே இருக்கா. ஒரு அற்புதமான ஒரு தேவா. அந்த தலைச்சங்காடுன்னு ஒரு ஸ்தலம் இருக்கு. அந்த ஸ்தலத்துக்கு திருநாவுக்கரசு திருஞா திருநாவுக்கரசு சுவாமிகள் பாடுற, திருமாலும் அவர்தான், பிரம்மாவும் அவர்தான், எரி நீர் காற்று எல்லாம் அவர்தான், புவனங்கள் அனைத்தும் அவர்தான், பவமும் அவர்தான். அப்படியாப்பட்ட தலையாலங்காட்டுல இருக்கிற எம்பெருமான நான் அடையாமல் இவ்வளவு நாள் ஆக்கிட்டேனே அப்படிங்கிற தேவாரத்துல என்ன வருது அப்படின்னா, திருமாலும் அவர்தான் பிரம்மாவும் அவர்தான்ங்கிற போது அந்த பாவம் வந்து பக்தி பண்றவாளுக்கு திருமாலும் அனுகிரகம் பண்றார், மற்ற தேவதைகளும் அனுகிரகம். அதனால எந்த ஒரு பேதமும் இல்லாத ஒரு வழிதான் சிவபக்தி. ஏன்னா இந்த சைவ மதம் எல்லா மதங்களுக்கும் தாய் மதம், எல்லாத்தையும் அப்படியே அரவணைச்சுட்டு போறதாக இருக்கிற ஒரு சம்பிரதாயம் சைவ மதம். இப்படி அப்படியாப்பட்ட வைராக்கிய சீலனுக்கு அந்த சீலன் தான் அதற்கு தக்க பாத்திரம். அதற்கு தக்க பாத்திரம் யார் அப்படின்னா வைராக்கிய சீலன். அப்படி வைராக்கிய சீலராக ராமபிரான் இருந்திருக்கார். எப்பேற்பட்ட வைராக்கிய சீலராக, எப்பேற்பட்ட சிவபக்தராக இருந்திருக்கார். ஐந்து லட்சம் சிவலிங்கங்களை அவருடைய வாழ்நாள்ல பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணிருக்கார். காத்தால சந்தியாவந்தனம் பண்ற போது காலையில ஒரு சிவலிங்க திருமேனியை கையால பிடித்து வைத்து ஒரு பூஜை, மாத்தியானிய காலத்துல ஒரு சிவலிங்க திருமேனிய கோதாவரி தீரத்துல பிடிச்சு வச்சு ஒரு பூஜை, சாயரட்சையில ஒரு சிவலிங்க திருமேனியை புடிச்சு வச்சு ஒரு பூஜை. இங்க பார்த்தாலும் இங்கு பார்த்தாலும் ராமபிரானால பூஜை பண்ணப்பட்ட ராமேஸ்வரர் ராமநாத சுவாமின்னு எங்கு பார்த்தாலும் இருக்காரு. ஆச்சரியமா ஒரு பாடல் ஒண்ணு, அது அந்த பாடல் வந்து ஏதோ அவளா புனைந்த பாடல் இல்ல, ஒரு புராணத்துல இருக்கிற ஒரு விஷயத்தை தான் அவ சொல்லியிருக்கா. ராமங்கிற பேரு மூணு அவதாரங்களுக்கு உண்டு. அவ மூணு பேருக்கும் எந்த பேரை வச்சா அப்படின்னா ஹரா உமா. ஹரா அப்படிங்கிற பரமேஸ்வரனுடைய பேரையும் உமாங்கிற அம்பாளுடைய பேரையும் மனசுல கொண்டு ராம அப்படிங்கிற ரெண்டு எழுத்து உள்ள பேரை யாரு வச்சாங்கிறத அந்த பாடல்ல சொல்ற. தராதல மதிக்க வாழ்ந்த தசரதன் வசுதேவன் சீர் பிரா பிராமண சமதங்கி பேர் பெரியனான் சைவ மேலோர் ஹரா உமா நாமத்து அந்தமாகிய இராவை மாவை விராவிய இராமா வென்றார் விளங்கும் புதல்வர் தம்மை. மூணு பேர் வச்சிருக்கா ராமங்கிற பேரை. தசரதன் தன் புத்திரனுக்கு வச்சிருக்கார் ராமான்னு. அந்த ராமாங்கிற நாமம் எது அப்படின்னா ஹரா உமாதான். அப்புறம் வசுதேவன் தன் புத்திரனுக்கு வைத்தார் பலராமனுக்கு. அந்த பேர் எங்க இருந்து வந்தது அப்படின்னா அதுவும் ஹரா உமாதான். அப்புறம் ஜமதக்னி இருக்கார் இல்லையா, அவர் தன் புத்திரனான பரசுராமருக்கு பேர் வச்சார். அதுவும் எது அப்படின்னா அதுவும் ஹரா உமா. அப்படி ஹரா உமாங்கிற அந்த நாமம் தான் ராமச்சந்திரமூர்த்திக்கு பேராவே இருக்கு, ராமா அப்படிங்கிற நாமம். காசிக்கு போயிருந்தோம். அங்க உள்ள இருக்கிற பண்டா உட்காந்து சப்தரிஷி பூஜை பண்றார். அவர்கிட்ட நான் கேட்டேன் ஒரு கேள்வி, நீங்க இப்படி ஒரு பெரிய பில்வதளமா இருக்கும், இந்த கை அளவுக்கு இருக்கும் ஒரு பில்வதளம், அதுல ராம அப்படின்னு சந்தனத்தினால எழுதி அப்படி அர்ச்சனை பண்றான். நான் சிவபெருமானுக்கு ராமாங்கிற பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணுவானேன்னு கேட்டேன். இங்க சிவசிவன் தானே சொல்லி அர்ச்சனை பண்ணணும், ஏன் நீங்க ராமன்னு சொல்லி? அவ சொன்னா, இந்த பாடல் படிக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு அந்த செய்தி வந்துருது, நாங்க ராமான்னு சொல்றது ராமச்சந்திரமூர்த்தியை மட்டும் இல்ல, ஹரா உமா, அதுதான் ராமாவாக இந்த காசி கஷேத்திரத்துல சைவ வைணவ பேதம் இல்லாமல் இந்த விஸ்வநாதருக்கு அர்ச்சனை. ஏகாக்கிர சிவபக்தி எப்படி இருக்கணும் அப்படிங்கறத சொல்ற. மலையே வந்து வீழினும் மனிதர்கள் நிலையில் நின்று கலங்க பெறுதிரே. மலையே வந்து விழுந்தாலும் கலங்காதீங்க, ஒண்ணு உங்களை ஒண்ணு பண்ண முடியாது. தலைவன் ஈசனாகிய தமர்களை கொலை செய்யானைதான் கொன்றிடுகிற்குமே.
கொலை யானையே கொலை செய்யறதுக்கு மத யானையே வந்தாலும் சிவபெருமான் தமர்களான சிவபக்தர்களை என்ன பண்ண முடியும்? அதனால இந்த பாடலை பாடினவண்ண வேகமா வந்த யானை திருநாவுக்கரசருக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணி பிரதட்சணம் பண்ணிட்டு யார் ஏவி விட்டாலும் அவ மேல மா மா பாய்ச்சிடும். தேவார பதிகங்கள் இருக்கு நமக்கு. நம்ம ஏகாகிர சித்த சித்தத்தோட சிவபக்தி பண்றது. வானம் துளங்கிலன் மண் கம்பமாகிலன் தானம் துளங்கிலன் தலை தடுமாறிலன் மீனம் படிலன் விரிசுடர் வீழிலன் வேலை நஞ்சுண்டு ஊனமொன்றில்லாத ஒருவருக்கு ஆட்பட்ட உத்தமர்க்கே. ஏ ஊனமில்லாமல், எப்படி ஊனமில்லாமல் இருந்தார்னா ஆலகால விஷயத்தையே வாயில போட்டுட்டு அதை கண்டத்துல அடக்கிட்டு இருக்கிற நீலகண்ட பெருமான் நமக்கு தலைவர் இருக்கார் அப்படின்னு எண்ணும் சிவபக்தர்களுக்கு வானம் மேலேந்து கீழே விழுந்தா என்ன, இந்த பூமி பூகம்பம் வந்து ஆடினா என்ன, அவர் இருக்கிற ஸ்தானம் துலங்கிலால் என்ன, தலைகீழ எல்லாமே போனாலும் என்ன, வானத்துல இருக்கிற நட்சத்திரங்களும் விழுந்தால் என்ன, சூரிய சந்திரர்களும் இடம் மாறினாலும் சிவனடியார்களுக்கு ஒரு குறையும் இல்லை. ஏகாகிர சித்தத்தோட இருக்கிற சிவனடியார்கள் ஊனமொன்றில்லாத ஒருவனுக்கு ஆட்பட்ட உத்தமர்கள், அழிவே இல்லாத பரம்பொருள் பரமேஸ்வரன் வேதநாயகன். நம்மளுடைய பாவம் எப்படி இருக்கணுங்கிற திருநாவுக்கரசர் சொல்ற, பற்றி நின்ற பாவங்கள் பாற்ற வேண்டில் பரகதிக்கு செல்வதொரு பரிசு வேண்டில் சுற்றி நின்ற சூழ்வினைகள் வீழ்க்க வேண்டில் சொல்லுகேன் கேள் நெஞ்சே துஞ்சாவண்ணம் உற்றாரும் உறுதுணையும் நீயே என்றும் உன்னையல்லால் ஒரு தெய்வம் உள்கேன் என்றும் புற்றரவங்கச்சார்ந்த புனிதா என்றும் பொழில்லாரூரா என்றென்றே போற்றானில்லே. உற்றாரும் உறுதுணையும் நீதான், உன்னையல்லால் ஒரு தெய்வம் எனக்கு கிடையாது அப்படிங்கிற பாவத்தோட ஏகாகிர சித்தத்தோட சிவபக்தி பண்றவனுக்கு பரமேஸ்வரன் அனுகிரகம் பண்றார். பாவங்கள் எல்லாம் போகும்னு பாடுறார். பற்றி நின்ற பாவங்கள் பாற்ற வேண்டும், பரகதிக்கு செல்வது ஒரு பரிசு வேண்டில், சுற்றி நின்ற சூழ்வினைகள் வீழ்க்க வேண்டில் பாவம் போகும்.
நெஞ்சே சொல்லுகேன், உனக்கு ஒரு உபதேசம் பண்றேன். அப்பர் பெருமான் பாடுறார், உற்றாரும் உறுதுணையும் நீதான், உன்னையல்லால் ஒரு தெய்வம் எனக்கு கிடையாது. புற்றரவங்கச்சார்ந்த புனிதா, மேல பாம்புகள் எல்லாம் தான் மேல போட்டு இருக்கார். உயிர்களுக்கெல்லாம் எந்த கேடும் வரக்கூடாதுங்கிறதுக்காக அத்தனை சர்ப்பங்களும் பரமேஸ்வரன் மேல இருக்கு. பொழில் ஆரூரா தியாகேசா அப்படின்னு சொல்லி சொல்லி வாக்கால சொல்லி ஆனந்தப்படு நீ, உன்னை என்ன பண்ண முடியும்? இவ்வளவுலாம் உபதேசங்கள் கேட்டாலும் சிவ புண்ணியத்தால இது கிடைச்சாலும் நடுவில் மனம் நழுவி தொலைந்து போகிறது. கொஞ்சம் ஸ்லாக்னஸ் வந்துடும். என்ன காரணம் அப்படிங்கிறத சொல்றார். நம்மளுடைய பக்தி எதையோ வேண்டி இருந்தால் அதுல பலன் கிடைக்காது. அதை பின்னாடி சொல்ல போறான். முழு நம்பிக்கை ஏற்பட்டு ஞானம் சித்திக்க போதுமான வைராக்கியம் அடைய முடியாத மனம் அந்த நிலையை அடைஞ்சிடும். இந்த பனிரெண்டு திருமுறையில இருக்கிற பாடல்களை திருப்பி திருப்பி பாடிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு பாடலை பாடலை எடுத்து எடுத்து சொல்றதுக்குன்னா நீங்க கவலைப்படாதீங்க, சிவபெருமான் இருக்கார், அவருடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்மளுடைய நிலைமை அப்படித்தான் இருக்கு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றார், நீ சிவ சந்நிதியில இருக்கிற போது நீ ரொம்ப அப்படி ரொம்ப மனம் அப்படி உனக்கு அப்படியே சிவபெருமான் நீதான்ங்கிற நிலவுல இருக்கும். ஆனா கோவிலை விட்டு வெளியில வந்த அப்புறம் உன்னுடைய நிலைமை வேற மாதிரி மாறிடும். போட்ட இடத்துல செருப்பு இல்லைனாலும் கோபம் வர்றது நமக்கு. அந்த சர்வாத்ம பாவம் எல்லாம் அந்த சந்நிதியோட சரி. அதுக்கு உதாரணம் சொல்றார், பழுக்க காய்ச்சின இரும்ப தூக்கி வச்சு அந்த பெரிய பனைன்னு சொல்லுவா, அது மேல வச்சு அடிப்பான். அப்போ அது பளபளன்னு இருக்கும், அப்படி செவந்து போயிருக்கும். அதுல இருந்து கீழே வச்சா கண்ணங்கரேன்னு போயிடும். அது போல உன்னுடைய நிலைமை இருக்கு. என்ன பண்ணும் அது மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பவுமே சிவ சிந்தனையில இருக்கணும். அப்படி இருக்கிறவன் எப்போ எப்படி இருப்பான் அப்படின்னா, எப்பவுமே பழுத்து பழுக்க காய்ச்சின இரும்பு எப்படி சிகப்பா இருக்குமோ அது போல இருப்பான். அதுக்கு நம்மளெல்லாம் பழகப்படுத்திக்கணும். அதுக்கு தான் இந்த திருமுறை பாடல்கள் எல்லாம்.